செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க. எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே, அத்தியாயம் மூன்று. மாலை நான்கு மணி அளவில் மெரூன் நிறத்தில் உடலை இறுக்கி பிடித்த டி ஷர்ட்டும் அடர் நீல நிறத்தில் ஜீன்ஸும் அணிந்து தன் அறையிலிருந்து வெளியே வந்தான் மணிவர்மன். என்னப்பா வெளியே கிளம்பிட்டியா? காஃபி போடுறேன், குடிச்சிட்டு கிளம்புறியா? சோஃபாவில் அமர்ந்திருந்த கோகிலா மகனை கண்டதும் கேட்டுக்கொண்டே எழுந்தார். இல்லம்மா, நீங்க உட்காருங்க, நான் பசங்களை பார்க்க தான் போறேன், அவனுங்க கூட குடிச்சுக்கிறேன் என்றான். சரிப்பா, பார்த்து போயிட்டு வா என்றவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தனது அறையிலிருந்து வெளியே வந்தான் மகேஸ்வரன். என்னடா பசங்களை பார்க்க போறியா என்று வினவிய அண்ணனிடம், ஆமா மகேஷ், நீ வரியா என்று கேட்டான். இல்லடா, நீ போயிட்டு வா, இந்த கோவிலுக்கு போகணும்னு சொன்னா உள்ள கிளம்பிட்டு இருக்கா என்றான். சரிண்ணா, போயிட்டு வாங்க, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டிலிருந்து வெளியேறினான். டே மணி, வருமா வாடா. விதவிதமாக அவனை வரவேற்றனர் அவனின் நண்பர்கள். புன்னகையுடன் அவர்களை எதிர்கொண்டவன், எப்படிடா இருக்கீங்க என்று விசாரித்தான். நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம்டா, நீ எப்படி இருக்க என்று கேட்டுக்கொண்டே அவனை சுற்றி நின்றனர். இவனை எப்படி இருக்கான்னு கேட்கவே வேணாண்டா, பார்த்தாலே தெரியுது என்றான் மணிவர்மனுடன் பள்ளிக்காலம் முதல் நண்பனாக இருக்கும் நந்தன். அதே ஊரில் மைக் செட் வாடகைக்கு விட்டு நடத்தி கொண்டிருக்கிறான். ஆமாண்டா, சட்டையை தாண்டில கை முறுக்கேறி இருக்கு என்றவனின் புஜத்தில் குத்தி பரிசோதித்தான் சிவகுரு. சேலத்தில் இருந்த ஒரு பள்ளியில் வேன் டிரைவராக பணியில் இருந்தான். பின்ன மிலிட்டரிக்காரன்னா சும்மாவா? இங்க பாரு, இவன் வயிற்றுல சதையவே காணோம் என்று அவனின் வயிற்றை தடவி பார்த்து தொப்பை விழுந்திருந்த தனது வயிற்றையும் ஏக்கமாக தடவி பார்த்து கொண்டான் பொன்வேலன். சேலத்தில் இருந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பணியில் இருந்தான் அவன். நந்தன், சிவகுரு, பொன்வேலன் மூவருமே சிறு வயதிலிருந்தே மணிவர்மனுக்கு நெருங்கிய நண்பர்கள். தொழில் வேறு வேறு என்று பிரிந்து போனாலும் அவர்களின் நட்பு இப்போதும் தொடர்ந்து கொண்டிருந்தது. தன்னை சுற்றி சுற்றி வந்து வாயடித்துக் கொண்டிருந்த நண்பர்களை புன்னகையுடன் பார்த்து, அடேகளா போதும் நிறுத்துங்கடா, இதெல்லாம் தொடர்ந்து ஒர்க் அவுட் பண்ணா வந்துட போகுது. சரி நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க, வேலையெல்லாம் எப்படி போகுது என்று விசாரித்தான் மணிவர்மன். இருந்தாலும் போன முறை பார்த்ததை விட இப்ப நல்லா டிப்டாப்பா இருக்குடா என்ற நந்தன், எங்களுக்கு என்னடா, உன்னை போல மிலிட்ரிக்காரங்கெல்லாம் எல்லையில எல்ல சாமியா காத்து நிக்கிறீங்க, நாங்க எங்க ஊருக்குள்ள நிம்மதியா சுத்துறோம் என்றான். அவனுக்கு புன்னகையை மட்டும் பதிலாக தந்தான் மணிவர்மன். அதன் பின் நண்பர்கள் ஊர் விஷயம், நாட்டு நடப்பு, வீட்டு விஷயம் என்று அலசி ஆராய்ந்து அந்த டீ கடையின் முன் அமர்ந்து டீ வடை சாப்பிட்டுக் கொண்டே பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது டீ கடை அருகில் இருந்த பேருந்து நிறுத்தத்தில் ஒரு பேருந்து வந்து நிற்க, அஞ்சரை பஸ் வந்துருச்சு என்று நந்தன் திரும்பி பார்த்து சொல்ல மணிவர்மனும் அந்த பக்கம் திரும்பி பார்த்தான். பேருந்திலிருந்து ஆட்கள் இறங்கிக் கொண்டிருக்க அதில் ஒருத்தியாக இறங்கினாள் அவள். அவளை கண்டதும் மணிவர்மன் நெற்றையை சுருக்கி பார்க்க, டே மாப்ள, அது யாருன்னு தெரியுதாடா என்று கேட்டான் சிவகுரு. சிவா, அவளை பத்தி நீயே அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்க என்று அவனை அடக்கினான் நந்தன். சும்மா நம்ம மாப்பிள்ளைக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன்டா, அதுக்கே நீ பாயிர என்று சிவகுரு சொல்ல அவர்கள் பேச்சு காதில் விழுந்தாலும் அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு பார்வையை திருப்பிக் கொண்டான் மணிவர்மன். அவன் மறக்க நினைக்கிறத ஞாபகப்படுத்தாதீங்கடா என்று இருவரையும் ஒரு சேர அதட்டினான் பொன்வேலன். நீங்க ஏண்டா அடிச்சுக்கிறீங்க? ரோட்ல பல பேர் வருவாங்க போவாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமா என்றான் மணிவர்மன். அவன் பேச ஆரம்பித்ததும் மூவரும் அமைதியாகிவிட தன் பேச்சினால் என்று அவன் நினைக்க அவர்களின் பார்வையோ அவனை தாண்டி சென்று கொண்டிருந்தது. அப்படி என்ன தன் முதுகிற்கு பின் பார்க்கிறார்கள் என்று தானும் திரும்பி பார்த்த மணிவர்மன் நெற்றியை ஏற்றினான். எந்த பெண்ணை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்களோ அவள்தான் அவன் பின்னால் வந்து நின்று கொண்டிருந்தாள். அவன் தன் புறம் திரும்பியதும் மலர்ந்த புன்னகையுடன், ஹாய் மிலிட்ரி மாம்ஸ், எப்ப வந்தீங்க, எப்படி இருக்கீங்க என்று துள்ளலுடன் விசாரித்தாள். அவளிடமிருந்து இவ்வளவு இலகுவான விசாரிப்பை எதிர்பாராமல் அவன்தான் தடுமாறி போனான். பொண்ணு கேக்குதுல சொல்லுடா. அவன் தோலை நமட்டு சிரிப்புடன் இடித்தான் சிவகுரு. மணிவர்மன் வெறுமனே தலையை மட்டும் அசைக்க, என்ன மாம்ஸ், என்ன யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? அவள் சற்று உற்சாகம் குறைந்து கேட்டாள். யாருன்னு தெரிஞ்சதாலதான் பேசாம இருக்கான்னு கூடவா அந்த பொண்ணுக்கு புரியல என்று முனகிக் கொண்டான் நந்தன். அவனின் முனகல் அவளின் காதிலும் விழ முகம் சுருக்கியவள் மணிவர்மனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு விருட்டென்று திரும்பி நடக்க ஆரம்பித்து விட்டாள். என்னடா அந்த பொண்ணு ஒண்ணுமே நடக்காத போல வந்து பேசுது என்று வியந்து கேட்டான் பொன்வேலன். டே, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அது அக்கால போல அது இல்ல, எல்லார்கிட்டயும் நல்லா பேசும் பழகும். இவனை பார்த்ததும் பல செதியும் மனசுல வச்சுக்காம விசாரிச்சிருக்கோம். இவன் பதில் சொல்லலைங்கவும் அமைதியா போயிருச்சு பாரு என்று சிவகுரு சொல்ல, எனக்கு என்னமோ இவனை பார்த்தது அந்த பொண்ணு நக்கல் அடிக்க வந்த மாதிரி இருக்குது என்றான் நந்தன். அப்படியெல்லாம் இருக்காதுடா என்று சிவகுரு வாதாட, என்ன அப்படி இருக்காது? அந்த பொண்ணோட அக்கா ஊர் முன்னாடி நம்ம வர்மனை அவமானப்படுத்தினது அதுக்குள்ளேயுமா அவளுக்கு மறந்து போயிருச்சு சற்று கோபத்துடன் நந்தன் கேட்க, அட நீங்க எதுக்குடா இப்படி அடிச்சுக்கிறீங்க என்று அவர்களை அடக்கிய பொன்வேலன், நீ என்னடா வர்மா எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கிற என்று கேட்டான். சொல்றதுக்கு என்னடா இருக்கு, நமக்கு சம்மந்தம் இல்லாதவங்கள பத்தி நாம ஏன் பேசணும் என்று வெகு அமைதியாக கேட்டான் மணிவர்மன். அப்படி சொல்றா? நந்தன் நண்பனுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க, என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட என்று கேட்டான் சிவகுரு. டே சிவா, வர்மா அப்படி சொன்ன பிறகு நாம அதை பத்தி பேசுறதுல அர்த்தமே கிடையாது. அந்த பேச்சை விடு, நம்ம வேற பேசுவோம் என்று பேச்சை மாற்றினான் பொன்வேலன். நண்பர்களின் பேச்சில் கலந்து கொண்டாலும் மணிவர்மனின் மனதின் ஓரம் முணு முணுவென்று அரித்துக் கொண்டிருந்தது. அவ்வளவு நடந்த பிறகும் எப்படி அவளால் தன்னிடம் பேச முடிந்தது என்ற கேள்வி அவனுக்குள் முணுமுணுத்துக் கொண்டே இருந்தது. ஊர் முன்னால் அவமானப்பட்டு நின்றவன் அவன். அவனை அப்படி நிற்க வைத்தவள் அவளின் அக்கா என்பது அவளுக்கு மறந்து போய்விட்டதா என்ன?
அதெப்படி மறக்கும்? இன்னும் ஊராரே அவனை பார்த்தால் அவனை நின்று போன நிச்சயத்தை பற்றி மறக்காமல் ஏதாவது பேசி வைப்பார்கள். அப்படி இருக்க அவளுக்கு மட்டும் மறந்து விட்டதாமாம்? இல்லை நந்தன் சொன்னது போல என்னை கேலி செய்ய வந்தாளா என்று நினைத்தவனுக்கு கோபமும் துளிர்த்தது. அந்த மனநிலையில் அதற்கு மேல் நண்பர்களுடன் அரட்டை அடிக்க முடியாமல் அவர்களிடம் சொல்லிக் கொண்டு கிளம்பினான் மணிவர்மன். வீட்டுக்கு சென்றதும் மகேஸ்வரனும் இந்துமதியும் கோவிலுக்கு போய்விட்டு வீடு வந்து சேர்ந்திருந்தனர். மகேஸ்வரன் தம்பியை பேச பிடித்துக் கொள்ள அவனுடன் குடும்பத்தினரும் கலந்து கொள்ள மற்றவைகளை மறந்து தன் குடும்பத்தினரிடம் பேச ஆரம்பித்தான் மணிவர்மன். அதே நேரத்தில் அதே ஊரிலிருந்த இன்னொரு வீட்டில் சத்தமாக பேச்சுக்குரல் கேட்டுக்கொண்டிருந்தது. ஏ நில்லடி, டவுனுக்கு போயிட்டு வந்தவ வீட்டை பார்த்து வர வேண்டியதானே? அதை விட்டு தெருவுல நின்னு கண்டவன் கூட எல்லாம் என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? தான் பேச பேச கண்டு கொள்ளாமல் குளியல் அறைக்குள் சென்றவளை பார்த்து கத்தினாள் மீனா. இப்ப எதுக்கு இப்படி கத்துற? ஆமா, மிலிட்டரிக்காரரை பார்த்ததும் பேசினேன் தான், இப்பதுக்கு என்னங்கிற? குளியலறை கதவை திறந்து முகத்தை துடைத்துக் கொண்டே வெளியே வந்தவள் கேட்க, அந்த ஆள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் என்ன? உனக்கே இந்த தேவையில்லாத வேலை? மீனா கேட்க, எது தேவையானது எது தேவையில்லாததுன்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீ வாய மூடு என்று பதில் கொடுத்தாள் மீனாவின் தங்கை கீர்த்தனா. அடியே, ரெண்டு பேரும் ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? குரல் கொடுத்தபடி அங்கே வந்தார் அவர்களின் அன்னை வனிதா. இவளை என்னன்னு கேளுங்கம்மா, செய்யறதையும் செஞ்சுட்டு எப்படி பேசுறான்னு. அன்னையிடம் மீனா புகார் வைக்க, என்ன செல்லக்குட்டி என்ன செய்றீங்க? என் பட்டுக்குட்டி என்ன செய்றீங்க? அக்கா கத்தி கொண்டிருப்பதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கட்டிலில் கை காலை ஆட்டிக்கொண்டிருந்த அக்காவின் மகளை தூக்கி மடியில் வைத்துக் கொண்டு கொஞ்ச ஆரம்பித்தாள் கீர்த்தனா. இளைய மகளின் பக்கத்தில் பட்டென்று காஃபி டம்ளரை வைத்த வனிதா, மீனா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு கீர்த்தனா? நீ ஏன் தேவையில்லாத வேலை பாக்குற? நமக்கு ஆகாதுன்னு ஆன இடத்துல இருந்து விலகி இருக்கணும். மகளை கடிந்து கொண்டார். ஆமா, அக்கா தான் தேவையில்லாம கத்துறானா, நீங்களும் கூட சேர்ந்துட்டு பேசாதீங்க. பஸ் விட்டு இறங்கி வரும்போது திடீர்னு அவரை பார்க்கவும் ஒரு ஆர்வத்துல போய் பேசிட்டேன். ஆனா அந்த மிலிட்ரி பதிலே சொல்லல தெரியுமா? அப்புறம்தான் அந்த ஆள் நம்ம கூட பேச மாட்டாருன்னு ஞாபகம் வந்துச்சு. பேசாம திரும்பி வந்துட்டேன். அதுக்குள்ள உங்ககிட்ட இதெல்லாம் யார் பத்தி வச்சது என்று பல்லை கடித்துக் கொண்டு கேட்டாள். பக்கத்து வீட்டு உமா சொன்னா, அவ தான் சாயந்தரமானா போதும் டீ வாங்க தூக்குவாளியை தூக்கிட்டு டீ கடைக்கு போவாளே, அப்படி போனப்போ நீ அந்த தம்பிக்கிட்ட பேசிட்டு இருந்ததை பார்த்தாலாம் என்றார் வனிதா. ஆமா, உமா கோமாவுக்கு வேலையே இல்லை. டீ கூட போட சோம்பேறி பட்டுட்டு கடையில வாங்கி குடிக்க வேண்டியது. மீதி நேரம் எல்லாம் அடுத்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு பார்த்து புரணி பேச வேண்டியது. அதையும் கேட்டுட்டு இவ ஆடுறா. தமக்கையை பார்த்து நொடித்து கொண்டாள். உனக்கு ஏத்தம் தாண்டி கண்டவன் கிட்ட எல்லாம் பேசிட்டு வந்துட்டு என்னையே குறை சொல்ற. மீனா கடுகாக பொரிய, இந்த சிடுமூஞ்சி எப்படி குட்டி உனக்கு அம்மாவா பிறந்தா? நீங்க எவ்வளவு சமத்து குட்டி. உன் அம்மா ஒன்னு போல இல்லடா, சரியான அடங்கா பிடாரி, எப்படி ஸ்பீக்கரை முழுங்கினவ மாதிரி கத்துறா பாரு. இரண்டு மாதமே ஆன அக்கா மகளை பார்த்து கேள்வி கேட்க அந்த குட்டியோ பொசுக் பொசுக்கென்று கண்ணை மூடி மூடி திறந்து சிரித்தது.
பிள்ளைகிட்ட என்ன பேசுறா பாருங்கம்மா. மீனா கத்த கீர்த்தனா அதையெல்லாம் காதிலேயே வாங்கிக் கொள்ளவில்லை. சரி சரி, புள்ள பெத்த உடம்பு ரொம்ப கத்தாத. வனிதா மூத்த மகளை அடக்கிக் கொண்டிருந்தார். அக்காவின் மகளை மடியில் வைத்து கொஞ்சிக் கொண்டிருந்தாலும் கீர்த்தனாவின் நினைவுகள் எல்லாம் மணிவர்மனை பார்த்ததில் சுழன்று கொண்டிருந்தது. பேருந்திலிருந்து இறங்கிய போது நண்பர்களுடன் அவனை பார்ப்போம் என அவள் எதிர்பார்க்கவே இல்லை. அவனை கண்டதும் மனதில் இனம் புரியாத துள்ளல் எழ அதே மனநிலையில் அவனிடம் சென்று பேசிவிட்டாள். ஆனால் அவன் பார்த்த அந்நிய பார்வை, அவனின் நண்பர்களின் பேச்சு எல்லாம் தான் அவளை நடப்பிற்கு இழுத்து வந்தது. அவனின் பாராமுகத்தில் வருத்தமும் உண்டானது. இதற்கு முன் அவனை சந்தித்த போது அவளுடன் மலர்ந்த முகத்துடன் பேசியிருக்கிறான். அவளுக்கு சரியாக வாயாடியும் இருக்கிறான். ஆனால் இப்பொழுது எல்லாம் மாறிவிட்டது. எல்லாம் யாரால்? இந்த மீனாவால் என்று கடுப்புடன் நினைத்து கொண்டாலும் இனி அதை பற்றி நினைத்து என்ன ஆகப் போகிறது என்ற பெருமூச்சும் எழுந்து அடங்கியது. இரண்டு வருடங்களுக்கு முன்பு மணிவர்மனுக்கு பெண் பார்க்க ஆரம்பித்த போது பேசி முடிவு செய்யப்பட்டவள்தான் மீனா. மணிவர்மனின் தந்தை உலகநாதனும் மீனாவின் தந்தை திருமலையும் ஒரே பணியில் இருந்தவர்கள். ஆம், இருவருமே காவல்துறையில் கான்ஸ்டபிளாக வேலை பார்த்தவர்கள். உலகநாதன் மட்டும் இப்பொழுது ஓய்வு பெற்றிருக்க திருமலை இன்னும் பணியில்தான் இருந்தார். இருவரும் ஒரே காவல் நிலையத்தில் வேலை பார்த்தபோது ஏற்பட்ட பழக்கம் மற்றும் ஒரே ஊர் ஒரே இனம் என்று திருமணம் பேச எல்லாம் ஒன்று கூடி வந்தது. திருமலைக்கு மணிவர்மனின் வேலை பற்றியெல்லாம் எந்த குறையும் தெரியவில்லை. காவல்துறையில் இருப்பவருக்கு இராணுவத்தில் இருந்த மாப்பிள்ளை கிடைத்தால் பெருமையாகத்தான் இருந்தது. ஆனால் அதே பெருமை அவரின் மூத்த மகளுக்கு இல்லாமல் போனதைத்தான் அவர் அறியாமல் போனார். அந்த வீட்டில் அவர் முடிவெடுத்து விட்டால் அதை வீட்டு பெண்கள் கேட்டு நடக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். இவன் உனக்கு மாப்பிள்ளையா பார்த்திருக்கேன் என்று மகளுக்கு தகவல் மட்டும் சொன்னாரே ஒழிய அவனை மகளுக்கும் பிடித்திருக்கிறதா, அவன் வேலையை பற்றி அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே என்பதையெல்லாம் கேட்க மறந்து போனார். போலீஸ்காரனின் மகளுக்கு மிலிட்டரிக்காரனை பிடிக்கும் என்று அவராகவே ஒரு கணக்கு போட, நீங்கள் போட்டது தவறான கணக்கு என்று ஊர் மத்தியில் வைத்து அவருக்கு உணர்த்தினாள் அவரின் மகள் மீனா. மணிவர்மன் விடுமுறையில் வந்திருக்க அக்காவிற்கு வரப்போகிற கணவன் என்று ஊருக்குள் அவனை பார்க்கும் நேரம் எல்லாம் ஏதாவது பேசி வம்பிழுப்பாள் கீர்த்தனா. அவனும் புன்னகையுடன் அவளிடம் சகஜமாக பேசுவான். அன்றும் அப்படித்தான். மணிவர்மன் மீனாவின் நிச்சயத்தை ஊர்கோவிலில் பெரியவர்கள் முடிவு செய்திருந்தனர். மாலை நிச்சயம் முடிந்ததும் மண்டபத்தில் வைத்து இரவு உணவுக்கும் ஏற்பாடு செய்திருந்தனர். சில உறவினர்கள் முன்பே வந்து கோவில் மண்டபத்தில் தங்கியிருந்தனர். அவர்களை உபசரிக்க அண்ணனுடன் அங்கே வந்தான் மணிவர்மன். அப்போது கோவிலில் இருந்த தந்தையிடம் ஏதோ கேட்க அங்கே வந்தாள் கீர்த்தனா. கீர்த்தனா அப்போது கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தாள். ஹே மிலிட்ரி மாம்ஸ், என்ன இந்த பக்கம்? மணிவர்மனை பார்த்ததும் கூவலாக கேட்டாள். ம், இங்க ஏதோ அன்னதானம் நடக்க போதான், மூக்கு பிடிக்க சாப்பிட்டு போலான்னு வந்தேன், சிரிக்காமல் சொன்னான் மணிவர்மன். ஹலோ, அது ஒன்னும் அன்னதானம் இல்ல, என்னோட மாம்சுக்காக ஸ்பெஷலா தயாராகிட்டு இருக்க விருந்து. அதுல கை வச்சிங்க அப்புறம் என்னோட மிலிட்ரி மாம்ஸ் கிட்ட சொல்லி டிஷ்யூன்னு சுட்டு தள்ளிட சொல்லிடுவேன். துப்பாக்கியால் சுடுவது போல பாவனை காட்டினாள்.
அம்மாடி, அப்படியே பயந்தே போயிட்டேன். இரண்டு கைகளையும் உயர்த்தி பயந்தான். ஆ, அந்த பயம் இருக்கட்டும். அவள் கெத்தாக பார்க்க, ஏமா விருந்து உன் மிலிட்ரி மாம்ஸ்க்கு மட்டும்தானா? மகேஸ்வரன் சிரித்துக்கொண்டே கேட்க, போனா போகுதுன்னு உங்களுக்கும் போட சொல்றேன் மாம்சோட அண்ணா என்றாள். விருந்து போடுவியோ இல்லையோ மொற நல்லா போடுறமா என்று மகேஸ்வரன் சிரிக்க, வாங்க தம்பி, பொண்ணு என்ன சொல்றா என்று கேட்டபடி அங்கே வந்தார் திருமலை. தந்தையை கண்டதும் கீர்த்தனா அடக்க ஒடுக்கமாக நிற்க அவளை பார்த்து நமட்டு சிரிப்பு சிரித்தவன், நீ என்னை கலாட்டா செய்ததை சொல்லவா என்று கண்களாலேயே அவளிடம் கேட்டான் மணிவர்மன். நோ! மறுப்பாக வேகமாக தலையை அசைத்தாள் கீர்த்தனா. அப்பா மேல இவ்ளோ பயத்தை வச்சுக்கிட்டு வாயப்பாறேன் என்று நினைத்து தனக்குள் சிரித்து கொண்டான் மணிவர்மன். எந்த விகல்பமும் இல்லாமல் அவள் செய்யும் கலாட்டாக்கள் அவனுக்கு சேட்டை செய்யும் சிறு குழந்தையின் பாவனையைத்தான் தந்தது. மாலை நெருங்கியதும் மீண்டும் வீட்டிற்கு சென்று மணமகனாக தயாராகி வந்தான் மணிவர்மன். உறவுகளும் நட்புகளும் ஊர்க்காரர்களும் கூடியிருந்த நிலையில் பெரியவர்கள் நிச்சயத்திற்கு தாம்பூலத்தட்டு மாற்றிக்கொள்வதற்கு முன் அங்கே வந்தாள் மீனா. என்னம்மா மீனா, அதுக்குள்ள இங்க வந்துட்ட? தட்டு மாத்தின பிறகுல உனக்கு புடவை கொடுப்பாங்க, அப்ப நீ வந்தா போதும். பெரியவர் ஒருவர் சொல்ல, எனக்கு கொஞ்சம் பேசணும் தாத்தா என்றாள் அவள். இந்த நேரத்துல என்ன பேச போற நீ? அவளின் தந்தை கடுமையுடன் கேட்க, ஏ மீனா உள்ள வாடி. தவிப்புடன் மகளை அழைத்துக் கொண்டிருந்தார் வனிதா. சொல்ல சொல்ல கேட்காம அக்கா இங்க வந்துட்டாப்பா. கைகளை பிசைந்தபடி வியர்த்த முகத்துடன் நின்றிருந்தாள் கீர்த்தனா. நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த மணிவர்மன் அந்த அசாதாரண சூழ்நிலையை உணர்ந்த அருகில் வர, எனக்கு இந்த மிலிட்டரிக்கார மாப்பிள்ளைய பிடிக்கல தாத்தா. அவரோட வேலையில ரொம்ப ரிஸ்க் இருக்கு. எப்ப அவர் உயிர் போகுமோ நான் பயந்துட்டே இருக்கணும். அவரை கல்யாணம் பண்ணிக்க நான் தயாரா இல்ல என்றவனின் முகத்திற்கு நேராக கையை நீட்டி சொன்னாள் மீனா. அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்த மணிவர்மன் அப்படியே உறைந்து நின்றுவிட அக்காவின் பேச்சில் அதிர்ந்து நின்றவனை பரிதாபமாக பார்த்து கொண்டு நின்றாள் கீர்த்தனா.